அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு கிட்டத்தட்ட மே ஒன்றாந்தேதி நம்ம வந்துட்டோம். புகழ்பெற்ற பின்னணி பாடகர் மன்னா டே இன்னைக்கு வந்து புதன்கிழமை. புகழ்பெற்ற பின்னணி பாடகர் மன்னா டே அவர் பிறந்த தினம் இன்று. இந்திய திரையுலகின் சிறந்த பின்னணி பாடகர்களில் ஒருவரான மன்னா டே அவர் பிறந்த தினம் இன்று. மேற்கு வங்க மாநிலத்தில் பாரம்பரியமிக்க இசை குடும்பத்தில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிறக்கிறார். இவரது இயற்பெயர் பிரபோத் சந்திரா டே. இந்து பாபர் பாடசாலையில் ஆரம்ப கல்வியும் ஸ்காட்டிஷ் சர்ச்சு கல்லூரியில் சர்ச்சு கல்லூரியோட பள்ளியில் உயர்நிலை கல்வியும் கற்று கற்றுக்கிறார். வித்யாசாகர் கல்லூரியில் பட்டப்படிப்பு பயின்றார். சிறு வயதில் குத்துச்சண்டையில் சிறந்து விளங்கினார். தனது தந்தையின் சகோதரரும் இசையமைப்பாளருமான கே சி டேவிடம் கொண்ட தாக்கத்தால் இவருக்கும் இசையில் ஆர்வம் பிறந்தது. அவரிடமும் உஸ்தாத் தாபீர் கானிடமும் இந்துஸ்தானி இசை முறையை முறைப்படி கற்றுக்கொண்டார். கல்லூரிகளுக்கு இடையேயான பல இசை போட்டிகளில் முதல் பரிசுகளை வென்றார். முதலில் சிறிய அளவிலான கச்சேரிகளிலும் நாடகங்களிலும் பாடி வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் மும்பை சென்று மும்பை சென்று சச்சின் தேவ் பர்மனிடம் சச்சின் தேவ் பர்மனிடமும் பின்னர் மற்ற இசையமைப்பாளரிடமும் இசையமைப்பாளர்களிடமும் உதவியாளராக பணிபுரிந்தார். செம்மீன் திரைப்படத்தில் மானச மைனே வரு மானச மைனே வரு என்ற பாடல் மூலம் தென்னிந்திய திரையுலகில் பிரபலமானார். அதே ஆண்டில் தமன்னா என்ற திரைப்படத்தின் மூலம் இந்தி திரையுலகில் அறிமுகமானார். கவாலி, இந்துஸ்தானி சங்கீதம், மெல்லிசை, துள்ளலிசை என அனைத்து பாணி இசையிலும் தனது தனி முத்திரையை பதித்தவர். தனது வசீகர குரலால் மக்களின் மனங்களை கவர்ந்ததால் இவர் மன்னா டே என்று அழைக்கப்படுகிறார். இவருடைய இயற்பெயர் நம்ம பார்த்தோம், பிரபோத் சந்திரா டே, அதான் இவருடைய இயற்பெயர் என்பது ஒரு முக்கியமான ஒரு தகவல். அதற்கடுத்து முகமது ரஃபி, முகேஷ், கிஷோர் குமார் ஆகியோரின் ஆகியோர் புகழேனின் உச்சியில் இருந்த காலகட்டத்தில்தான் இவரது திரையுலக பிரவேசம் நிகழ்ந்தது. கடும் முயற்சியாலும் பயிற்சியாலும் மேதமையாலும் இந்தி திரையுலகில் இவர் தனக்கென்று தனியிடம் பிடி பிடித்தார். தனக்கென்று தனியிடம் பிடித்தார். மற்ற புகழ்பெற்ற பாடகர்கள் பாடகர்களைப் போல மன்னா டேயால் பாட முடியும். ஆனால் இவர் பாடிய பாடல்கள் எல்லாவற்றையும் அவர்களால் பாட முடியுமா என்பது சந்தேகம்தான் என்று இசையமைப்பாளர்களின் பிதாமகன் என்று போற்றப்பட்ட எஸ் டி பர்மன் குறிப்பிடுகிறார். மன்னா டே தான் தனது ஆதர்ச பாடகர் என்று முகமது ரஃபி கூறியிருக்கிறார். இந்தி திரையுலகின் சூப்பர் ஸ்டார்களான சூப்பர் ஸ்டார்களாக திகழ்ந்த ராஜ் கபூர், தர்மேந்திரா, ராஜேஷ் கண்ணா ஆகியோருக்கான பாடல்களை பாடும் வாய்ப்பை மிகவும் குறுகிய காலத்துக்குள்ளேயே பெற்றுவிடுகிறார். சிறந்த பின்னணி பாடகருக்கான தேசிய விருது இரண்டு முறை பெற்றிருக்கிறார். அறுபது ஆண்டுகளுக்கும் மேல் நீடித்த இவரது இசைப்பயணத்தில் இவர் பாடிய பாடல்களில் பெரும்பாலானவை பெரும்பாலானவை சூப்பர் ஹிட் பாடல்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. உலகம் முழுவதும் இசைப்பயணங்களை மேற்கொண்டிருக்கிறார். உப்கார், மேரா நாம் ஜோக்கர், பாபி, ஷோலே உள்ளிட்ட பல பிரபல திரைப்படங்களில் பாடல்களை பலவற்றை பாடியிருக்கிறார். வங்காளம் தாய்மொழி என்றாலும் இந்தி, வங்காளம், மராட்டி, கன்னடம் உள்ளிட்ட பதினாறு மொழிகளில் நாலாயிரத்துக்கும் அதிகமான பாடல்களை பாடியிருக்கிறார். பத்மஸ்ரீ, பத்ம பூஷன், தாதா சாஹேப் பால்கே விருது என பல விருதுகளையும் பெற்றிருக்கிறார். இசையை தவிர எனக்கு வேறு எதுவும் தெரியாது என்று கூறியுள்ள இவர் காலத்தால் அழியாத அமரகீதங்களை பாடியிருக்கிறார். அந்த பாடல்கள் மூலம் பல்லாயிரக்கணக்கான ரசிகர்களின் மனதில் இன்றும் நீங்கா இடம்பெற்றுள்ள மன்னாடே ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் தன்னுடைய தொண்ணூற்றி நான்காம் வயதில் இறந்து போகிறார். இந்த ஒரு மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமையை இந்த புதன்கிழமை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் இனிதே நிறைவாகிறது. நன்றி, வணக்கம்.